தனியார் பெட்ரோல் பங்க் சார்பில் வாடிக்கையாளர்களுக்கு கோடை வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு நீர்மோர் பானை நீர் வழங்கினர். பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு. தமிழகத்தில் அதிகபட்சமாக karur மாவட்டம் கா பரமத்தி பகுதியில் நூத்தி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி வருகிறது. நேற்று முதல் அக்னி நட்சத்திரம் வெயில் ஆரம்பமான நிலையில் பொதுமக்கள் சாலையில் செல்வோர் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தேசிய நெடுஞ்சாலையில் கானல் நீருடன் அனல் காற்று வீசுவதால் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் karur மாவட்டம் க பரமத்தி அருகே தென்னிலை பகுதியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் கடந்த மூன்று ஆண்டு காலமாக வெயில் காலத்தில் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு நீர்மோர் மற்றும் பானையில் தண்ணீர் வைத்து பெட்ரோல் நிரப்ப வரும் வாடிக்கையாளர்கள் மற்றும் அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் அனைவருக்கும் நாள் ஒன்றுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டும் மே ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை பொதுமக்களுக்கு நீர் வழங்கப்படும் எனவும் வெயிலின் தாக்கத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள பொதுமக்களுக்கு மரங்கள் வழங்கி வருவதாகவும் அனைத்து பொதுமக்களும் வீட்டில் மரங்களை வளர்த்தால் மட்டும் வெயில் தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் என்றும் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் கூறினார். பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
கரெக்ட் தான் நான் கேட்டது. ஏப்பா, ஒரு டம்ளர் தானே, அஞ்சு டம்ளர் தருவீங்களா?
எத்தனை வேணாலும் குடிக்கலாம், அன்லிமிட்டெட்.
இது ஓனரே கொடுக்குறாரு.
அன்லிமிட்டெட்.
இருந்தாலும் இப்படிலாம் ஓனர் இருக்கக்கூடாது.
அதாங்களா?
ஒரு நாளைக்கு கொடுத்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
இல்லைங்க, ஒரு மாசம் இல்லைங்க, இல்லை, டெய்லி கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ஏதோ ஒரு அட்டாவல் போட்டு வச்சிருங்க, நான் வந்தால் கொடுத்துக்கிறேன்.
மே மாதம் ஃபுல்லாக.
ரொம்ப நன்றி.
நாய் வந்தோம்னா.